நாட்டையே உலுக்கிய மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல், முப்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரில் நடந்தது என்ன? kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேற்றைய தினம் ஜம்மு காஷ்மீர் பகன்காலில் சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேல் தாக்குதல் நடக்கப்பட்டு இருபத்தொன்பது பேர் வந்து உயிரிழந்த நிலைமை மிகப்பெரிய சோகத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதில் வந்து இருபது பேர் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த தாக்குதலில் இருபத்தொன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், மூன்று பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் யாரும் வந்து அதில் கொல்லப்படலை அப்படிங்கிற சம்பவம் தகவலும் வெளிவந்திருக்கு. இப்போ இந்த தீவிரவாத தாக்குதலுங்கிறது இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சம்பவம் குறித்து பல தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் வந்து அரசு பயணமா அமெரிக்கா ரெண்டு நாள் பயணம் சென்றிருந்தார். உடனடியாக அங்கே திரும்பி வந்து விமான விமான நிலையத்திலே வந்து தேசிய பாதுகாப்பு அமைச்சரையும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் உடனடியாக கூட்டி வந்து மீட்டிங் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா, தமிழகத்தில் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்கள் ராகுல் காந்தி போன்ற அனைவரும் வந்து இந்த இந்த விஷயம் வந்து மிகவும் கண்டிக்கக்கூடிய விஷயம். அந்த குடும்பங்களுக்கு வந்து சரியான நீதி கிடைக்கணும், இது ஒரு காட்டுமிராண்டையான செயல், உடனடியாக தீவிரவாதங்கள் வந்து உடனடியாக அப்புறப்படுத்தப்படணும், தீவிரவாத தாக்குதல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, இதுக்கு வந்து அரசு வந்து மிகவும் கவனம் கொடுத்து செயல்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் நடக்கப்பட்ட சம்பவமானது அங்க இருக்க அந்த தாக்குதல்ல இருந்து மீண்டு வந்தவங்க கொடுத்த பேட்டி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகள் வந்த பிறகு பெண்களையும் குழந்தைகளையும் ஓரமா போக சொல்லிட்டு ஆண்களை மட்டும் பக்கத்துல இருந்து தாக்கியிருக்காங்க, மிகவும் கொடூரமான முறையில் தாக்கியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த ஒரு பெண் வந்து பேட்டி அளிக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, என் கணவனை கொன்னுட்டீங்க, என்னையும் கொன்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உன்னை கொல்ல மாட்டோம், நீ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரவாதி சொன்னதா வந்து செய்தி வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, மதத்தின் பெயரால் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் பல அடுத்தடுத்த செய்திகள் வெளியாகுது. அதனோட உண்மைத்தன்மையெல்லாம் இன்னும் என்னங்கிறது வந்து விரிவான விசாரணைக்கு பிறகுதான் சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில இந்த தாக்குதலுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத வந்து, அதாவது இந்த தாக்குதலுக்கு யார் காரணம், எந்த தீவிரவாத அமைப்பால் நடத்தப்பட்டதுங்கிற ரெண்டு விதத்துல வந்து விவாதம் போயிட்டு இருக்கு. அது இன்னும் எந்த அமைப்பால் தாக்கப்பட்டது, எந்த தீவிரவாத அமைப்புங்கிறது வந்து இன்னும் சரியா தெரிய வரல. அதுக்கான விசாரணை போயிட்டு இருக்குங்கிறத வந்து அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதை பத்தின மற்ற தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதலுக்கு காரணம் பாஜகவோட தவறான கொள்கையே அப்படின்னு வந்து பலரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செஞ்சதுக்கு அப்புறம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செஞ்சதுக்கு அப்புறம் காஷ்மீர்ல வந்து தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நாடாளுமன்றத்துல மார்த்தட்டி கொண்டிருந்த பாஜக இதுக்கு பாஜக இதுக்கு வந்து என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம், இந்திய ராணுவத்தை வந்து பலப்படுத்தாம இருக்கிறது. இந்திய ராணுவத்துல மூன்று ஆண்டுகளா எந்த ராணுவ அதிகாரிகளையும் எடுக்கிறது கிடையாது. அதை விட மிக மோசமான நிலைமை என்னன்னா, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ராணுவ ராணுவ வீரர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டா செலவினங்களை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி இப்ப இந்த மாதிரியான கொள்கை முடிவுகள், இந்த மாதிரியான ஆலோசனையின் காரணமாக இந்த மாதிரி தாக்குதல் நடத்தப்படுது. இதுக்கு வந்து முழு முற்றா வந்து பிஜேபி தான் பொறுப்பேற்கணும், உள்துறை அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து வாதங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்து இந்த மாதிரியான அதாவது கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாத தாக்குதலுங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஆஹ் சுற்றுலா பயணிகளா வந்திருக்க வந்து வந்திருக்கவங்க மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுல ரெண்டு வெளிநாட்டவர் மேல. இப்போ இந்த தாக்குதலுங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை, இது எந்த எவ்வளவு ஒரு கவலைக்குரிய விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஏன்னா எல்லாமே சுற்றுலா பயணிகள், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வந்தவங்க, அவங்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கிறது எல்லாருக்கும் எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய ம- வருத்தத்தை அளிக்குது. இது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலை கண்டிச்சு காஷ்மீர்ல வந்து இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பல விதமாக போராட்டங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்க பள்ளி கல்லூரிகள் எல்லாம் மூடப்பட்டு காஷ்மீரே இன்னைக்கு ஒரு பரபரப்பான நிலையில இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ இது தொடர்பான இன்னும் அடுத்தடுத்த தகவல்கள் என்ன வெளியாகுது இருக்குது. ஏன்னா பலரும் வந்து இது வந்து ஒரு அரசியலா வந்து கையில் எடுக்க பாக்குறாங்க. இஸ் இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் கொல்லப்படல, கிறிஸ்தவர்கள் தான் அதாவது இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, மதத்தை ம பேரை கேட்டு என்ன மதம் கேட்டு தெரிஞ்சுட்டு தான் கொண்டிருக்காங்க அப்படின்றலாம் பல தகவல்கள் வெளியாகுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை தன்மைன்னு தெரியல. ஆனா ஒரு தகவல் இது இந்த மாதிரி தகவல் போயிட்டு இருக்கும்போது அதுல கொல்லப்பட்ட அந்த லிஸ்ட்ல வந்து ஒரு இஸ்லாமியர்களோட பேரும் இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கதா வந்து எல்லாரும் சமூக வலைதளத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த மோசமான ரொம்ப கவலைக்குரிய இந்த தாக்குதல்களையும் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலையும் மக்கள் கொல்லப்பட்டிருக்க நிலையும் இதுலயும் சிலர் வந்து அரசியல் பண்ண நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவோட மிகவும் மோசமான நிலைமையா தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இது ரொம்ப கொடூரமான விஷயம். ஏன்னா இவ்வளவு பேர் தாக்கப்பட்டு இருக்காங்க, அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. இன்னும் இருபதுக்கும் மேற்பட்டவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சீரியஸான நிலைமையில இருக்காங்கும் போது இது வந்து ஒரு மத தாக்குதல் தான், இந்துக்கள் வந்து குறிப்பாக தாக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அவலமான நிலைமை வந்து எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப இது குறித்து இன்னும் விரிவான தகவல் அடுத்தடுத்த செய்திகள் என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.